வாசலில் வந்து நிற்பவனை பார்த்த சுப்பிரமணி, யாரோ ஆள் கிடைச்சிட்டாங்க போலிருக்கு என்று சொன்னான். கோபால் பின்பக்கம் தலையை திருப்ப முயன்று பின் அக்கறை எடுத்து கொள்ளாதவன் போல அப்படியே நின்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். பனியன் கம்பெனிக்கென்றான இயந்திரங்கள் ஓடும் சப்தம் ரீங்காரமாய் கேட்டது. உயிரை பிடித்து கொண்டு ஓடுகிறவனின் மூச்சிரைப்பு போல அது சுப்பிரமணிக்கு இப்போதெல்லாம் படுகிறது. மூச்சரைத்தபடி ஏதோ வாகனம் பின்பக்கம் ஓடி போயிற்று. என்ன நின்னுட்ட, உள்ள வர்றது? நீ யாரை கூட்டிட்டு வந்தாலும் வரவேற்க முதலாளி தான் இருக்கிறாரே. கோபால் ஊருக்கு போய்விட்டு வரும்போது யாரையாவது கூட்டிக் கொண்டு வந்து விடுவான். போன தரம் வந்தபோது ஒடிசியாவைச் சேர்ந்த ஒரு தம்பதி அவன் கூட வந்திருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படிடா இவங்க உனக்கு கிடைச்சாங்க என்று கேட்கும்போது, ஊர் புளியந்தோப்புல உட்கார்ந்திருந்தாங்க. தலையில ஒரு பெட்டி, கால் பக்கம் ஒரு பெட்டி, ரயில் ஏற காசு கிடைச்சா கிளம்பிருவாங்கன்னு தோணுச்சு. அங்க போய் என்ன பண்றது, இங்கதான் வேலை கொட்டி கிடக்குதேன்னு வந்திருக்காங்க. பத்து தமிழ் வார்த்தை தெரிஞ்சிருக்கு. வேலை இல்லை, பண கஷ்டம், அப்புறம் ரெண்டு மூணு கெட்ட வார்த்தைகள். கஷ்டப்பட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதுதான் கூட்டிட்டு வந்தேன் என்று சொன்னான். எல்லா இடத்திலும் அவர்கள் நிறைந்து கிடந்தார்கள். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கட்டிடத்திற்கு கல்லை தூக்குவதிலிருந்து பனியன் பேல்களை நகர்த்துகின்ற வரைக்கும் எல்லாவற்றையும் செய்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் சோறு போதும், தூங்க இடம் போதும் என்றார்கள். சுலபமாக இருக்கிறதென்று சொல்லிக் கொண்டார்கள். வெறும் அரிசி சோறாய் போடுகிறார்கள், கொஞ்சம் ரொட்டியும் போட்டால் பரவாயில்லை என்பதுதான் அவர்களின் கோரிக்கை. மூட்டை மூட்டையாய் உருளைக்கிழங்குகள் அவர்களுக்காய் வந்து இறங்கிக் கொண்டே இருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். முன்வாசலில் அவரை கொடி பூத்திருந்தது. அதை புதிதாக வந்திருந்த பெண்மணி பார்த்து கொண்டிருந்தாள். வலது கால் கட்டை விரலால் மண்ணை கீறி கொண்டாள். இந்த மண்ணில் இந்த அவரை கொடி படருமா? இந்த இன்ஜின் சப்தம், தூசு மத்தியில் இதெல்லாம் வளர்ந்தது அதிசயம் என்பது போல பார்த்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விடுவிடுவென மேல் நோக்கி போய்க் கொண்டிருந்த கொடியை இடது கையில் தொட்டு கொண்டாள். அதனுடன் ஏதோ பேசுவது போல இருந்தது. ஏதோ மந்திரத்தை அதன் மேல் ஏவி விடுவது போல இருந்தது. அவரை கொடியில் சிறு பூச்சிகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அவளின் மந்திரத்தால் அவை ஓடி ஒளிந்து கொண்டன என்றுதான் சொல்ல வேண்டும். மீசையுடன் இருந்த ஒரு பூச்சி ஓடி வந்து பார்த்துவிட்டு மறைந்து போனது. யாரை கூட்டிட்டு வந்தேன்னு நான் கேட்டா சொல்லவா போற? முதலாளி கேட்டா அவங்க பூர்வீகம்னு ஏதோ சொல்லுவ, ஜாதகம் உட்பட எல்லாமே சொல்லுவ என்று சொன்னான். கோபால் அந்த பனியன் கம்பெனிக்கு வேலை தேடி வந்தபோது முதலாளி என்று ஒருவரை கை நீட்டி காட்டினார்கள்.
அவர் கொஞ்ச நேரம் சூரியனை பார்த்தபடி நின்றிருந்தார். அவனும் பக்கத்தில் போய் நின்றான். என்ன என்று முகத்தை அவன் பக்கம் திரும்பி கேட்ட மாதிரி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் எல்லாவற்றையும் கொட்டிவிட்டான். பூர்வீகம், ஜாதகம் முதற்கொண்டு எல்லாவற்றையும் சொல்லி வேலை வேண்டும் என்று சொன்னான். ஆனாலும் அவனை சட்டை பண்ணாதவர் போலவே நின்று கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவர்தான் இப்போதெல்லாம் ஆள் வேணுமா, வேறு பிரச்சனையா, அவனிடம் அபிப்பிராயம் கேட்கிறார் என்பதில் அவனுக்கு பெரிய கௌரவம் கிடைத்த மாதிரி இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை அவரை கொடியோடு அந்த பெண் பேசிக் கொண்டிருந்தான். பக்கத்தில் இருந்தவளின் கண்களில் மிரட்சி தென்பட்டது. அவளின் கண்கள் விரைசலாக எல்லாவற்றையும் வீதி முழுக்க அலைந்துவிட்டு திரும்பி வந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். கோபால் கதி என்று பனியன் கம்பெனியில் தான் கிடப்பான். வாட்ச்மேன் இல்லாத குறைக்கு வாசல் படியில் இரவில் படுத்து கிடப்பான். ஏதாவது சக்கரத்தை கையில் கட்டி கொண்டு ஏதாவது பொருளை நகர்த்தி கொண்டிருப்பது போல இருக்கும். ஆளில்லாவிட்டால் அடுக்கி கட்டுவான். டெய்லருக்கு பக்கம் நிற்க ஆளில்லாத போது நின்று பீசி எடுத்து கொடுப்பான். கூர்மையான அவனின் காதுகள் தண்ணீர் வரும் சப்தத்திற்காக காத்து கொண்டிருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். பவானி தண்ணீர் எப்போது வந்தது, அத்திக்கடவு தண்ணீர் எப்போது வந்தது, மேட்டுப்பாளையம் தண்ணீர் எப்போது வந்தது என்று சரியாக சொல்லுவான். பைப்பிலிருந்து வரும் தண்ணீரை பிடித்து ஒரு வாய் சுவைத்த பின்பு எந்த தண்ணீர் என்பதை சொல்லிவிடுவான் என்று தான் சொல்ல வேண்டும். அத்திக்கடவு தண்ணீர் என்றால் லேபிள் வைத்து கொண்டிருக்கும் சுலோச்சனாவை தூர துரத்துவான். கலைச்செல்வி தண்ணீர் வருகிறது என்று தெரிந்தால் பாய்ந்து ஓடிவிடுவான். அவளுக்கு இரண்டு தெரு தள்ளி வீடு இருந்தது. அவள் கணவன் இன்னொரு பனியன் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில வேலை பார்த்தா சௌகரியம்தானே என்று கோபால் அவளுக்கு அறிவுரை கூறுவான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னமோ ஒரே கம்பெனியில வேலை பார்க்கறது ஒத்து வரல. அவர் ஒரு பக்கம் ஓடுனா நான் இன்னொரு பக்கம் ஓடணும்னு எழுதியிருக்கு என்று சொல்லுவாள். நஜிமாவிற்கு எந்த அவசரமும் இருக்காது. அவள் கணவன் சோம்பேறியா, மனநோயுடன் அலைபவனா என்று பலருக்கும் சந்தேகம் இருப்பதுண்டு. வீட்டிலேயே முடங்கி கிடப்பான். தண்ணீர் வருகிற போது யாராவது சொல்லிவிட எல்லாவற்றையும் நிரப்பி வைத்து விடுவான். முன்பெல்லாம் தண்ணீர் இருக்கும் வாளியிலிருந்து தண்ணீரை மோண்டு மோண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீர் கழிப்பது போல ஊற்றி கொண்டிருப்பான். முன்பு வாடகைக்கு இருந்த இடத்தில் அது போல அவன் செய்வது கண்டு எரிச்சல் அடைந்த வீட்டுக்காரர் வீட்டை காலி செய்ய சொல்லிவிட்டார். அடுத்த வாடகை வீட்டிற்கு போன பின்பு அந்த பழக்கம் அவரை விட்டு போய்விட்டது. புதிதாக என்ன பழக்கம் வந்துவிடப் போகிறதோ என்று நஜிமா பயந்து போய் கிடப்பாள். நஜிமா கணவனை அவ்வப்போது மருத்துவமனைக்கு அழைத்து கூட்டிக் கொண்டு போகிற போது கோபாலும் போவான். அவள் பயப்படுகிற சமயத்தில் ஆறுதல் சொல்வான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
கோவில் தாயத்தை வாங்கி வந்து கொடுத்திருக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும். இதை கட்டிக்க முடியாதே என்று சொல்லியிருக்கிறாள் அவள். ஏன் என்று அப்பாவியாய் காரணம் கேட்பான் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு ரெண்டு குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு எப்படிதான் காலம் கலைக்க போற நசீமா என்று சொல்லுவான் என்று தான் சொல்ல வேண்டும். வடமொழி தவிர்த்த மாதிரி அவன் பெயரை சொல்வான். பலருக்கு அவன் நஜீமாவிற்கு உதவி செய்வதோ கூடமாட இருப்பதோ பிடிக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் உதவி பண்ணுவையா என்று கிண்டல் செய்வார்கள். புல்லுருக்கும் இடத்தில் பசு மேயும் என்று யாரோ கிண்டல் அடித்தது கூட அவன் மனதில் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்க சொல்லுங்க, எனக்கு நேரம் இருந்தா பண்றேன் என்று சொல்லுவான். யார் வீடு மாற்றுவதாக இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் போதும், தூக்கத்தை துறந்து விடுவான். வாசல் படிகளை தாண்டி கொண்டே இருப்பான். ஒரு நாள் வாய் விட்டு சொல்லிவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் வீடுன்னு ஒன்று கட்ட போற கட்டுறப்போ இவங்கெல்லாம் உதவி பண்ண போறவங்க தானே என்று சொல்லுவான். யாராச்சும் நாலு பேர் இருந்தா கூட்டிட்டு வாடா, எத்தனை பேர் ஆம்பளை எத்தனை பேர் பொம்பளை முதலாளி என்று கேட்பான். கலந்து இருக்கட்டண்டா, இது ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு தனித்தனியா இருக்குதா இப்போ பனியன் கம்பெனியில என்று முதலாளியும் சொல்லுவார். என்னங்க டவுன் பஸ் மாதிரி ஆகி போச்சு பனியன் கம்பெனி, நாலு பேர் வராங்க நாலு பேர் போறாங்க என்று அவன் சொன்னான். அதனடா டவுன் பஸ்ஸு என்று முதலாளி கேட்டார். அதாங்க நிக்கிறதும் போறதும் அங்கங்க ஆளுக ஏறுறதும் இறங்குறதும்னு இருக்கிற மாதிரி ஆளுக வர்றாங்க போறாங்க அதுதான் என்று இவனும் பதில் சொன்னான். நல்ல பேர் தான் என்று முதலாளியும் பதில் சொன்னார். அவனுக்கு டவுன் பஸ் என்று பெயர் சூட்டியிருந்தார்கள். யார் எதை ஏற்றி விட்டாலும் சுமப்பவன் என்று. ரயில்வே ஸ்டேஷன்ல கும்பல் கும்பலா நிக்கிறானுங்க, கூட்டிட்டு வரட்டுங்களா என்று கேட்டான். அவங்கெல்லாம் ஊருக்கு போறதுக்கு நிக்கிறாங்கடா, ஊருக்கு போற அவசரத்துல நிக்கிறவங்களை எதுக்கு கூப்பிடுற என்று முதலாளியும் சொன்னார். கலைச்செல்வி சேலம் போகிறேன் என்று ஒரு நாள் புகை வண்டி நிலையம் போக கூட போனவன் ஒடிசா போகிற கும்பலை பார்த்திருக்கிறான். ஊர்ல எந்த திருட்டனாலும் என்ன சிரமம்னாலும் அவங்கள தான் போலீஸ் தேடுது, அடையாள அட்டை கேட்கறானுங்கன்னு கிளம்பிட்டானுங்க என்று சொன்னான். போன வாரம் அவன் பனியன் கம்பெனி வேலைக்கென்று கூட்டி கொண்டு வந்தது ஒரு பீகாரி பெண்ணை. அவளுக்கு அவன் வைத்த பெயர் ஐஸ்வர்யா. கம்பெனிக்கு கூட்டி வந்த போது என்ன பெயர் என்று முதலாளி கேட்டபோது அவன் வாயிலிருந்து ஐஸ்வர்யா என்று வந்துவிட்டது. அந்த பெண்ணிடம் பெயர் கேட்பது எப்படி என்று தெரியவில்லை. ஏதோ ஹிந்தி படத்தில் கேட்ட துமாரா நாம் என்ற சொற்கள் அவனுக்கு அப்புறம்தான் ஞாபகம் வந்தன. அந்த பெண் முதலாளியின் கேள்விக்கு பயந்து முழித்து உளறிவிட்டால் வேலை கிடைக்காமல் போய்விடுமோ என்ற பயம் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவ பேர் இதுவா இல்ல நீயா வச்சிட்டியா? உனக்கு ஒருத்தி கிடைக்கிற வரைக்கும் பார்க்குற பொம்பளைங்களுக்கெல்லாம் நீயே ஒரு பேரை வச்சிடுவியோ என்று கேட்டார். ஐஸ்வர்யா கல்யாணமானவங்க என்று சொன்னான். வீதியில் கடக்கும்போது அவள் கணவனுக்கு அடிபட்டிருக்கிறது. அதை பார்த்த கோபால் ஆட்டோ பிடித்து பெரியாஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறான். சுக்காரியா சுக்காரியா என்று அவள் திணறி கண்ணீர் விட்டதை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். பெரிய ஆஸ்பத்திரி பக்கத்துல இருந்தது எவ்வளவு சௌகரியமா போச்சு என்பதுதான் அவனுக்கு பெரிய ஆறுதலாக இருந்திருக்கிறது. ஆட்டோ சார்ஜ் ரொம்ப கம்மி இல்லையா? அதுதான் அவளின் கணவனை ஒரு வாரம் கழித்து வீட்டில் சேர்த்து விட்டு வந்தான். ஐஸ்வர்யா சாப்பாட்டுக்கு என்ன செய்வாள் என்று அவன் வேலை செய்யும் கம்பெனிக்கு கூட்டி வந்திருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன வேலை தெரியும்? என்ன வேலை தர்றது என்று முதலாளி கேட்டார். உங்களுக்கு தெரியாதுங்களா முதலாளி? தொழிலில் எதெல்லாம் தெரியுமோ சுலபமாக நுழைஞ்சிடுறாங்க. ஏதாச்சும் செய்யறதுக்கு இங்கே கொட்டி கிடக்குது என்று அவன் சொன்னான். ஆணை போல எல்லாவற்றையும் வியர்வை வழிய கற்றுக்கொண்டாள் ஐஸ்வர்யா என்றுதான் சொல்ல வேண்டும். டவுன் பஸ் போலதான் கம்பெனியும் இருந்தது. வேலை தெரிந்தவர்கள் ஓவர்லாக், டைலர், கட்டிங் மாஸ்டர் என்று வருபவர்கள் கூட இன்னும் கொஞ்சம் வேலை அதிகம் உள்ள கம்பெனி என்று வெளியில் போவது சாதாரணம். முன்பணம் கிடைக்கிறதென்று போனவர்களும் உண்டு. வேலை தெரியாமல் ஐஸ்வர்யா போல வந்து இருப்பவர்களுக்கும் ஏதாவது வேலை இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு இடம் மாறுவது மற்றும் வேறு இடங்களில் ஏதாவது வேலை பார்ப்பது சுலபமாகவே இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அடுக்கி கட்டுவது, அட்டைப்பெட்டி உருட்டுவது, பேக்கிங் செய்வது என்று ஐஸ்வர்யா அட்டைப்பெட்டிகளில் ஒன்றாய் ஆகி போனாள். அவளைப் போலவே முன்னர் வந்து சேர்ந்து கொஞ்சம் வேலை கற்றுக்கொண்டு வெளியில் போனவர்களும் நிறைய இருந்தார்கள். அவர்களில் சிலர் கோபால் கட்டிங் கொண்டு வந்தவர்களாக இருந்தார்கள் என்று கோபால் கூட்டிக் கொண்டு வந்தவர்களாக இருந்தார்கள். இந்த கண்ட்ரிக்கு சாம்பிள் நம்ம கம்பெனி, எல்லோரும் எல்லா மாநிலத்துக்காரங்களும் வேலை பார்க்கறாங்க என்று சரவணன் சொல்லி கொண்டிருப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். கோபால் ஏதாவது பெண்களை கூட்டிக் கொண்டு வருகிற போது எல்லோர் முகத்திலும் நமட்டுச் சிரிப்பு இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். சரவணன் முகத்தில் நமட்டுச் சிரிப்பு இருந்தது. இப்போதும் அந்த நமட்டுச் சிரிப்பு எல்லோருக்கும் வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். புதுசா ஒன்னுக்கு ரெண்ட கூட்டிட்டு வந்திருக்க கோபால் என்று கேட்டார்கள். ஆமாங்க, கஷ்டப்படுறவங்க என்று அவனும் பதில் சொன்னான். எந்த தேசத்துக்காரங்க என்று கேட்டார்கள். உத்தரப்பிரதேசத்துக்காரங்க என்று இவனும் பதில் சொன்னான். ரெண்டுமா என்று கேட்டார்கள். ஒருத்தர் உத்தரப்பிரதேசம், இன்னொருத்தர் என் பொண்டாட்டி என்று அவனும் பதில் சொன்னான். காதில் குரல் விழுந்தவர்களில் நாலைந்து பேர் ஓடி வந்து முகப்பில் நின்று கொண்டார்கள். எப்போ கண்ணாலம் பண்ணன, சொல்லவே இல்லை என்று கேட்டார்கள்.
திடீர்னு பண்ண வேண்டியதா போச்சு என்று இவனும் பதில் உரைத்தான். இவனும் பதில் சொன்னான். யார் அவங்க? ஐஸ்வர்யா பேரை முதல்லையே ஒரு பொம்பளைக்கு வச்சுட்ட, இப்போ இவளுக்கு என்ன பேர் வைக்க போற என்று கேட்டார்கள். புதிதாய் கூட்டிக் கொண்டு வந்தவளை பற்றி அவன் அப்போது சொல்லவே இல்லை. முன்பு ஐஸ்வர்யாவின் கணவன் விபத்து என்பதை பற்றியெல்லாம் விரிவாய் சொல்லியிருந்தான். வந்த புதியவர்களை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவர்களிடம் இருந்தது. முதலாளி தலை தெரிந்ததும் எல்லோரும் கலைந்து போய்விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போதாவது அவன் மனைவியை பற்றி சொல்லலாம், கேட்கலாம், நிறைய இருக்கும் என்று எல்லோருக்கும் ஏகமனதாக தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அவள் மனைவி பெயரையும் என்றான்.